வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி நவம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை சனி. இந்நாளிற்கான ராசி மிதுனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் மிருகசிரீஷம் நான்காம் பாதம். இன்றைய திதி சதுர்த்தி. இன்றைய யோகம் சிவம். இன்றைய கரணம் பாலவம். இன்றைய ராசி விருச்சிகம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மிதுனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் கும்பம், ரிஷபம், மிருகசிரீஷம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: விவாகம், ருது சாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், முடிவாங்க, காதுகுத்த அன்னபிராசனம், உபநயனம், வித்தியாரம்பம், ஆபரணம் பூணுதல், மனைக்கோல், கிராம பிரவேசம், தேவதா பிரதிஷ்டை, கிரக பிரவேசம், சமுத்திர யாத்திரை. இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி நவம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை சனி. சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.